விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக nagapattinam கடற்கரையில் மாவட்ட அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான பீச் வாலிபால் போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் பீச் வாலிபால் கழகத்தின் சார்பில் 4 நாட்கள் நடைபெற்று வந்த போட்டியில் பொது பிரிவினர், பள்ளி, கல்லூரி மாணவிகள் மற்றும் காவல்துறை வீரர்கள் என 75 அணிகள் பங்கேற்று விளையாடி வந்தனர். நேற்று நடைபெற்ற ஆண்களுக்கான இறுதி பீச் வாலிபால் போட்டியில் tamilnadu பீச் வாலிபால் கிளப் அணியுடன் நம்பியார் நகர் பீச் வாலிபால் கிளப் ஆகிய அணிகள் விறுவிறுப்பாக விளையாடின. ரசிகர்களின் ஆரவாரத்துக்கு இடையே நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இரு அணிகளும் தலா ஒரு செட் வெற்றி பெற்றிருந்த நிலையில் இறுதி தீர்மானமான செட்டில் நம்பியார் நகர் அணியை வீழ்த்தி tamilnadu பீச் வாலிபால் அணி 15-11 புள்ளி வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதேபோல் பெண்களுக்கான இறுதிப் போட்டியில் Akkaraipettai SN Senthilkumar beach volleyball club அணியை தோற்கடித்து ARS police அணி 21-15, 21-7 புள்ளிகள் பெற்று 2 நேர் செட்டில் வெற்றி பெற்றனர். ஆண்களுக்கான போட்டியில் வெற்றி பெற்ற tamilnadu பீச் வாலிபால் அணிக்கும் அதேபோல் பெண்களுக்கான போட்டியில் முதலிடத்தை பிடித்து வெற்றி வாகை சூடிய AR police அணி வீரர்களுக்கும் நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் பரிசு, பதக்கம் மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டினார்.